அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜரின் வாழ்வில் நிகழ்ந்த ஒரே ஒரு சம்பவத்தை பற்றி மட்டும் சொல்கிறேன். இந்த ஒரு சம்பவம் தான் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை, ஏன் இந்தியாவிலேயே பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தது என்று நிச்சயமாக கூறலாம். வரலாற்று தலைவர்களை பற்றி அறிந்து கொள்ள எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள் காணலாம். ஒருமுறை தமிழக முதலமைச்சர் காமராஜர் ஐயா தென் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது வயல்வெளிகளை கடக்க நேர்ந்தது. வயல்வெளியில் குழந்தைகள் பணியில் ஈடுபடுவதை கண்ட காமராஜர் வாகனத்தை நிறுத்தும்படி கூறி அங்கு வேலை செய்த பெண்களிடம், பிள்ளைகளை ஏன் பள்ளிக்கூடம் செல்லாமல் வேலை செய்கின்றனர் என கேட்க, ஆரம்பத்தில் மௌனம் காத்த பெண்கள் சிறிது வினாடிகள் கழித்து, ஐயா, இந்த நிலத்துல வேலை செஞ்சா இந்த நிலத்தின் உரிமையாளர் கிண்ணம் நிறைய கஞ்சி தருவார், இதுக்காகத்தான் பசங்களை பள்ளிக்கு அனுப்பாம வேலை செய்ய கூட்டி வந்தோம் என்று பதிலளித்தனர். இதை கேட்டவுடன் ஆழ்ந்த யோசனையில் இருந்த காமராஜர் தலைமைச் செயலகம் சென்றவுடன் உயர் அதிகாரிகளிடம் கலந்து ஆலோசித்து பள்ளியில் மதிய உணவு திட்டத்திற்கான வரைவை ஏற்பாடு செய்ய உத்தரவிட்டார். வரைவு தயாரானவுடன் அமைச்சரவைக்கு கொண்டு வரப்பட்டது. சில அதிகாரிகள், அமைச்சர்கள் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இது அரசுக்கு பயனற்ற செலவு, தேவையில்லாத செலவு போன்ற விமர்சனங்கள் எழுந்தன. எழுப்பப்பட்ட விமர்சனங்களுக்கு காமராஜர், கல்வியறிவு விழுக்காட்டை மேம்படுத்த அதிகரிக்க இந்த ஒரு திட்டம்தான் சிறந்தது. இதனால் ஏழைகள் பயனடைவர், விஞ்ஞானிகள், பொறியாளர்கள், மருத்துவர்கள் என பலரை உருவாக்க முடியும், சமுதாயத்தை மாற்றும் வல்லமை உடைய திட்டம் என பதிலளித்தார் காமராஜர். இந்தியாவில் முதல் முறையாக பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இந்த திட்டம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு கல்வியறிவு விகிதம் வெறும் இருபது சதவீதம் தான். இந்த திட்டம் அறிமுகம் செய்த பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு கல்வியறிவின் விகிதம் நாற்பத்தைந்து சதவீதம். அதாவது இருபது ஆண்டுகளில் நமது மாநிலத்தின் கல்வியறிவு விகிதம் இரட்டிப்பு ஆனது. குறிப்பாக பெண்களின் கல்வி சதவீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு வெறும் பத்து விழுக்காடு தான். அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு முப்பத்தி ஒரு விழுக்காடு ஆனது. இருபது ஆண்டுகளில் பெண்களின் கல்வி சதவீதம் மும்மடங்கு உயர்ந்தது. ஒருத்தருக்கு பொருளாகவோ பணமாகவோ கொடுத்து உதவி செய்தால் அதனால் அவர் மற்றும் அவரை சார்ந்தவர் மட்டுமே பயனடைவார். ஆனால் கல்வி கொடுத்தால் அவர் அவரை சார்ந்தவர் மட்டுமில்லாமல் அவரின் தலைமுறையே பயனடையும், மேலும் இந்த சமுதாயமே பயனடையும் என்பதை நன்கு உணர்ந்த காமராஜர் கல்விக்காக மேலும் பல திட்டங்களை செயல்படுத்தினார். பெருந்தலைவர் காமராஜரின் கல்வி புரட்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பதினெட்டு லட்சம் சிறுவர்கள் மட்டுமே படித்துக் கொண்டிருந்த நிலை மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் முப்பத்தி நாலு லட்சம் சிறுவர்கள் படிக்கும் நிலை ஏற்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு முதல் முதல் பதினோரு வகுப்பு வரை ஏழை பிள்ளைகள் அனைவருக்கும் இலவச கல்வி அளிக்க உத்தரவிட்டு அதை செயல்படுத்தி காட்டி இந்தியாவையே தமிழ்நாட்டு பக்கம் திரும்பி பார்க்க வைத்தவர். காமராஜரால் அறிமுகப்படுத்தப்பட்ட இலவச கல்வி முதன் முதலாக திருச்செந்தூரில் ஆரம்பிக்கப்பட்டது. காமராஜர் தன் ஆட்சி காலத்தில் உயர்கல்விக்காக நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி செலவழித்தார். இது அந்த ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய தொகையாகும். கஷ்டப்பட்ட மாணவர்களுக்கும் நன்றாக படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இலவச ஸ்காலர்ஷிப் பணமும் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில்தான் ஏற்படுத்தப்பட்டது. காமராஜர் தனது ஆட்சியில் ஒவ்வொரு கிராமத்திலும் பிரசவ விடுதிகள், ஆஸ்பத்திரிகள் திறந்து வைத்து சாதனை படைத்தார். பயிற்சி டாக்டர்களுக்கு முதன் முதலாக உதவித்தொகை வழங்கியது காமராஜர் ஆட்சியில்தான். காமராஜர் ஆட்சியில்தான் அறுபது வயது முதியவர்களுக்கும் பென்ஷன் திட்டம் கொண்டு வரப்பட்டது. காமராஜர் ஐயா மதிய உணவு திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வந்து நம் மாநிலத்தின் தலையெழுத்தையே மாற்றிவிட்டார். ஏன் நாட்டின் தலையெழுத்தையே மாற்றிவிட்டார் என்று கூறலாம். இந்த திட்டம் இப்போது இந்தியாவில் பல மாநிலங்களில் நடைமுறையில் உள்ளது. இந்த ஒரு திட்டத்தால் எத்தனை மருத்துவர்கள், எத்தனை பொறியாளர்கள், விஞ்ஞானிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், இன்னும் பல துறை வல்லுநர்கள் உருவாகி இருப்பார்கள். இன்றைக்கும் உருவாகி கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் எதிர்காலத்தில் உருவாகுவார்கள் என்று எண்ணி பாருங்கள். இதனால் சமுதாயத்தில், ஏன் நம் நாட்டிற்கே எவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்பட்டது, ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, ஏற்படும் என்றும் நினைத்து பாருங்கள். மேலும் கர்ம வீரர் காமராஜரை பற்றி சில சுவாரஸ்ய தகவல்களை காணலாம். காமராஜர் விருதுநகரில் இருந்து சென்னைக்கு கொண்டு வந்த ஒரே சொத்து ஒரு சிறிய இரும்பு ட்ரங்கு பெட்டிதான். காமராஜரின் எளிமை பற்றி நேரு கூறும்போது, எனக்கு தெரிந்து இவருடைய சட்டப்பையில் பணம் இருந்ததில்லை என்று நேரு அடிக்கடி குறிப்பிடுவதுண்டு. காம பிரதமர் நேரு காமராஜரை பொதுக்கூட்டங்களில் பேசும் பொழுதெல்லாம் மக்கள் தலைவர் என்றே கூறினார். கதர் துண்டுகள் அணிவித்தால் காமராஜர் மிக மிக மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வார். ஏனெனில் அந்த கதர் துண்டுகள் அனைத்தையும் பாலமந்திர் என்ற ஆதரவற்றோர் இல்லத்துக்கு கொடுத்து விடுவார். கட்சி சுற்றுப்பயணத்தின் போது எல்லோரும் சாப்பிட்ட பிறகுதான் காமராஜர் சாப்பிடுவார். காமராஜர் தன் டிரைவர், உதவியாளர்களிடம் எப்போதும் அதிக அக்கறை காட்டுவார். குறிப்பாக அவர்கள் சாப்பிட்டு விட்டார்களா என்று பார்த்து உறுதிப்படுத்திக் கொள்வார். காமராஜர் ஒருவரை ஒரு தடவை பார்த்து பேசிவிட்டால் போதும், அவரை எத்தனை ஆண்டுகள் கழித்து பார்த்தாலும் மிக சரியாக சொல்வார். அந்த அளவுக்கு அவரிடம் ஞாபக சக்தி மிகுந்திருந்தது. காமராஜர் அனைவரிடம் பேசும்போதும் அவர் அமருங்கள், மகிழ்ச்சி, நன்றி என அழகு தமிழில்தான் பேசுவார். காமராஜருக்கு கோபம் வந்துவிட்டால் அவ்வளவுதான், திட்டி தீர்த்து விடுவார். ஆனால் அந்த கோபம் மறு நிமிடமே பனிக்கட்டி போல கரைந்து மறைந்துவிடும். காமராஜரின் முகபாவத்தில் இருந்து எளிதில் யாரும் எதையும் ஊகித்து விட முடியாது. எந்த ஒரு வேண்டுகோளுக்கும் யோசிக்கலாம், ஆகட்டும் பார்க்கலாம் என்று சிறு வார்த்தை தான் அவரிடமிருந்து வெளிப்பட்டது. பெருந்தலைவர் காமராஜர் எவரையும் மனது நோகும்படி பேச மாட்டார். அரசியல் காழ்ப்புணர்ச்சி எதுவும் கருதாமல் நட்பு முறையுடன் மகிழ்ச்சியுடன் பேசுவார்.
ஒரு தடவை இருநூத்தி முப்பத்தி நாலு பஞ்சாயத்து விரிவாக்க அலுவலர்களை பணி நீக்கம் செய்யும் கோப்பு காமராஜரிடம் வந்தது. அதில் கையெழுத்திட மறுத்த காமராஜர் அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு பேரையும் வேறு துறைக்கு மாற்றி உத்தரவிட்டார். எந்த ஒரு செயலையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்துவிட மாட்டார். நிதானமாக யோசித்துத்தான் ஒரு செயலில் இறங்குவார். எடுத்த செயலை எக்காரணம் கொண்டும் செய்து முடிக்காமல் விடமாட்டார். காமராஜர் எந்த வேலையையும் தள்ளி போட்டதில்லை. அன்றைய வேலைகளை அன்றே முடித்துவிட்டு மறுநாளுக்கான வேலை திட்டத்தையும் ஒழுங்கு செய்து கொண்டு விடுவார். காமராஜர் நாளிதழ்களை படிக்கும்போது எந்த ஊரில் என்ன பிரச்சனை உள்ளது என்பதை உன்னிப்பாக படிப்பார். பிறகு அந்த ஊர்களுக்கு செல்ல நேரிடும்போது அந்த பிரச்சனை பற்றி அங்குள்ள மக்களுடன் விவாதிப்பார். காமராஜருக்கு மக்களுடன் பேசுவது என்றால் கொள்ளை பிரியம் உண்டு. தன்னை தேடி எத்தனை பேர் வந்தாலும் அவர்கள் எல்லோரையும் அழைத்து பேசிவிட்டு தான் தூங்கச் செல்வார். அவர் பேசும்போது ஒரு சாதாரண கிராமத்தான் பேசுவதைப் போலவே பேசுவார். தமிழ்நாட்டில் காமராஜரின் காலடி தடம் படாத கிராமமே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அவர் எல்லா கிராமங்களுக்கும் சென்றுள்ளார். ஒரு தடவை குற்றாலத்தில் சில தினங்களுக்கு தங்கும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது அவர் சாமித்தோப்பு ஐயா வைகுண்டரின் வரலாற்று காவியமான அகில திரட்டு நூலை ஒருவரை வாசிக்கச் சொல்லி முழுமையாக கேட்டார். காமராஜருக்கு தினமும் புத்தகம் படிக்கிற பழக்கம் உண்டு. ஏதாவது ஒரு புத்தகத்தை படித்த பின்பே உறங்கச் செல்வார். காமராஜர் புகழ் இந்தியா மட்டுமின்றி உலகமெங்கும் பரவியது. அமெரிக்காவும் ரஷ்யாவும் அவரை தங்கள் நாடுகளுக்கு அரசு விருந்தாளியாக வரவேண்டும் என்று வேண்டுகோள்கள் விடுத்தன. காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு சோவியத் நாட்டுக்கு சென்றார். கிழக்கு Germany, Hungary, Czechoslovakia, Yugoslavia, Bulgaria போன்ற ஐரோப்பிய நாடுகளுக்கும் சென்று வந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஒரே கிளை நூலகம் மட்டும் இருந்தது. ஏழை மாணவர்கள் பொது அறிவு பெறுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் நானூற்றி ஐம்பத்தி நாலு கிளை நூலகங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பித்து வைத்தவர் பெருந்தலைவர் காமராஜர். இன்றைய அரசியலில் அவர் இல்லையே என்கிற மனக்குறையை ஏற்படுத்திவிட்டு அவருடைய ஆட்சி இன்று இருந்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்து அனைவரும் வருந்தும் அளவுக்கு ஆட்சி செய்து மறைந்தவர் காமராஜர். காமராஜர் புகழ் பாடுவோம், அவர் வழி நடப்போம். நன்றி, வணக்கம். வரலாற்று தலைவர்களை பற்றி அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.